ஹலோ மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து படத்துக்கு வந்திருக்கோம், சரிங்களா? விடாமுயற்சி படத்துக்கு வந்திருக்கோம், மூவிக்கு. இப்போ நம்ம மணி வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 11:50, 12:15க்கு தான் நமக்கு படம். அதனால் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். நம்ம படத்துக்கு போயிட்டு வந்து என்ன ரிவ்யூங்கிறத நம்ம சொல்கிறோம், சரிங்களா? வாங்க இப்போ நம்ம படத்துக்கு போயிட்டு என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மாலில் எவ்வளோ அழகாக வந்து தண்ணி இறங்குது பாருங்கள், தெரியுதுங்களா? லைட்டு போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. அப்பா நல்லா இருக்கு, நல்லா டிசைனாக தண்ணி இறங்குற மாதிரி. அப்படியே பாருங்க, கீழே இந்த இடத்துல இறங்குது பாருங்க. டிசைனு பாட்டு போடுறாங்க, அதுக்கு அப்படியே டான்ஸ் ஆடுது. தண்ணி அழகாக இறங்குது. மைசூரில் இருக்கும் இந்த மாதிரி தண்ணியில் டான்ஸ் ஆடுறது வந்து மைசூரில் இருக்குது. அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க, பரவாயில்ல. அதை பார்த்தீங்களா, செம்ம டெக்கரேஷனுங்க. அப்பா,
அதில் ரீடர் கவுண்டர் பொறுத்த ஏதாவது 1 ரூபா 2 ரூபா டிஸ்கவுண்ட் எதுவும் வந்துருவா?
புக்கிங் ஃபீஸு இல்லை, அது ஏற்கனவே புக் பண்ணியிருந்தா மட்டும்தான் வரும்.
நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம்
ஏற்கனவே புக் பண்ணியிருந்தா ஆஃபர் கொடுப்பாங்க.
அப்படி நமக்கு எப்போவுமே அதில் உண்டு. அதில் புக் பண்ணும்போது எப்போவுமே அதில் 1 ரூபா 5 ரூபா அந்த மாதிரி.
இல்லை என்னென்ன படம் ஓடுதுங்கிறது இல்லை காட்டுறாங்க பாருங்க.
அது சரி,
நான் 3 டிக்கெட்
நல்லா இருக்கு. இது நல்லா கிளியரா இருக்கு.
ஏன்னா கிளியராக தான் இருக்குவா, பேசு, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கா.
வீடியோ ஓடிட்டு
ஆமாம்,
யூடியூபர் தான் அவரு, நீங்க பேசுங்க.
பாருங்க, தலைவர் படம் போஸ்ட்டு போட்டாங்க. நாங்கள் இப்போ படத்துக்கு உள்ளே போகிறோம், போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, தேட்ரு உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க, சவுதி அரேபியாவில்.
டாரஸ் மாதிரி போகிறாங்க.
ஆமாம், நார்னியா எல்லா படமும் இருக்குது. இப்போ தான் நம்ம முதல் முறையாக சவுதியில் வந்து வரோம். முதல் முறையாக நம்ம தலைவர் ஃபோட்டோவே ஒன்றுத்தையும் காணாமே. இங்கே இருக்கு பாருங்க தலைவர் படம்.
தலைவர் மூவிக்கு போகிறோம், சம்பவம் பண்ணுறோம். எல்லாம் சின்ன ஸ்க்ரீன் தான். என்னங்க இது தேட்ரு? இவ்வளோதாங்க தேட்ரு. மிஞ்சி போனால் ஒரு 50 சீட்டு தான் இருக்கும் போலையே சவுதியில். கேன்டீனில் ரேட்டெல்லாம் தாறு மாறு. நம்ம ஊரில் சொல்கிறோம் ரேட்டு 100 ரூபா 120 ரூபான்னு. நீங்கள் பாருங்கள், 40 ரூபா 30 ரூபான்னு போட்டு வச்சுருக்காங்க. 40 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கினோம்னா நம்ம ஊர் காசுக்கு ஸ்நாக்ஸு 1000 ரூபா வருது. இந்த ஊர் காசுக்கு தெரியல அது. நம்ம ஊர் காசை கணக்கு பண்ணோம்னா எங்கேயோ போகுது. தேட்டர் நல்லா சூப்பராக இருக்குங்க, நல்லா அழகா. தலைவர் ஃபோட்டோ. இதுதான் என்ட்ரன்ஸு. மொத்தம் வந்து 11 ஸ்க்ரீன் உள்ளே இருக்குது. 11 ஸ்க்ரீன் இருக்காம உள்ள பார்த்துங்க. இந்த டப்பா மாதிரி தான் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே 11 ஸ்க்ரீன் உள்ளே கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? உள்ளுக்குள்ளே மொத்தம் 11 ஸ்க்ரீனு. இது ஃபஸ்ட்டு, அங்கிட்டு செகண்டு. நாங்கள் போனது வந்து 6வது ஸ்க்ரீனில் உள்ளே போயிருக்கோம். யாரும் இல்லை. ஹலோ மக்களே, படத்தை பார்த்தோம், பரவாயில்ல, ஓரளவு நல்லா இருக்குது. ஒரு லவ்வும் இது மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனால் கிளப்பி இருக்குது. பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம் மக்களே. நான் அஜித் ரசிகர் தான், இருந்தாலும் வந்து இதாக சொல்லக்கூடாது. பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். ஓகே மக்களே, நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு விளாக்ல உங்களை நான் சந்திக்கிறேன். Okay, bye.